இயேசுவில் அன்புக்குரியவர்களே, படைப்பின் தொடக்கத்தில் தண்ணீரில் அசைவாடிய கடவுளின் ஆவி இன்று இயேசு கிறிஸ்து தண்ணீரால் திருமுழுக்கு பெறும்பொழுது இறங்கி வருகின்றார். தந்தையாம் கடவுள் இவர் கடவுள் என்பதை நிரூபிக்க தமத்திருத்துவத்தின் மூன்றாம் கடவுளாம் தூய ஆவியானவரை அனுப்புகிறார். அப்பொழுது என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று கூறுவதன் மூலமாக இயேசு கடவுளாக இருக்கிறார் என்பதும் தெளிவாக தெரிகிறது. ஆம் அன்பார்ந்தவர்களே, நாமும் திருமுழுக்கு என்ற அருட்சாதனத்தின் வழியாக தூய ஆவியால் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றோம். நமது பலவீனம் ஒரு புறம் இருந்தாலும் கடவுளுடைய தூய ஆவியால் நாம் அனைவரும் கடவுளின் பிள்ளைகளாக மாறுகின்றோம். ஆகவே நமது வாழ்நாளில் சொல்லிலும் செயலிலும் கடவுளின் பிள்ளைகள் என்பதை மனதில் கொண்டு செயல்படுவோம். கடவுள் நம்மோடு இருக்கிறார்.